الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் 99 கொலைகளை செய்தார் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி புகாரியில் 3470, முஸ்லிம்ல 2766, 2766 முஸ்லிம்ல இந்த செய்தி இடம்பெறுகிறது. இன்னும் பல கிரந்தங்களில் இந்த நபிமொழி ஆதாரபூர்வமான செய்தியாக இடம்பெறுகிறது. இந்த செய்தி நமக்கு தரக்கூடிய படிப்பினைகளை நாம் அறிந்து கொள்வோம். முதலில் இந்த செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தியை முதலில் நாம் அறிந்து கொள்வோம். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த செய்தி முஸ்லிமுடைய ரிவாயத்தை நாம் பார்க்கின்ற போது, முஸ்லிமுடைய ரிவாயத்தில் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஒரு மனிதர் 99 பேரை கொலை செய்திருந்தார். பிறகு தனக்கு பாவ மன்னிப்புக்கு வழிகாட்டக்கூடிய உலகிலுள்ள அறிஞர்களை பற்றி விசாரித்தார். அவருக்கு ஒரு துறவியிடம் வழிகாட்டப்பட்டது. அவர் அந்த துறவியிடம் வந்து, நான் 99 பேரை கொலை செய்திருக்கிறேன், தனது பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஏதும் வாய்ப்புள்ளதா என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி இல்லை என்று சொல்லிவிட்டார். அவர் அவரையும் கொன்று 100 கொலைகளை நிறைவு செய்தார். பிறகு அவர் பூமியிலுள்ள அறிஞர்களை பற்றி விசாரித்தார். அவருக்கு ஒரு அறிஞரிடம் வழிகாட்டப்பட்டது. அவரிடம் சென்று தான் 100 பேரை கொலை செய்திருக்கிறேன், தனக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா, எனது பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு அந்த அறிஞர், ஆம், உனக்கும் பாவ மன்னிப்புக்கும் இடையில் தடையாக இருப்பது எது, உனக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, நீ இன்ன ஊருக்கு செல், அங்கே இறைவனை தொழுது வணங்கும் மக்கள் இருக்கிறார்கள், நீயும் அவர்களோடு சேர்ந்து இறைவனை வணங்கு, உன்னுடைய ஊருக்கு திரும்பி வராதே, ஏனெனில் அது உனக்கு ஒரு தீய ஊராகும் என்று சொன்னார். எனவே அவர் அந்த ஊரை நோக்கி புறப்பட்டார். அவர் பாதி வழியை அடைந்த போது அவருக்கு மரணம் வந்தது. அப்போது கருணை வானவர்களுக்கும், அதாவது ரஹ்மத்துடைய வானவர்களுக்கும், அதே போன்று அதாபுடைய தண்டனைக்குரிய வானவர்களுக்கும் இடையே ஒரு சர்ச்சை எழுந்தது. அப்ப ரஹமத்துடைய வானவர்கள் இவர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியவராகவும் மனம் வருந்தியவராகவும் வந்துள்ளார் என்று கூறினார்கள். அதாபுடைய வானவர்களோ அவர் எந்த நன்மையையும் செய்யவில்லை என்று கூறினார்கள். அப்போது அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பதற்காக மற்றொரு வானவர் மனித உருவில் வந்தார். அவர் எந்த ஊருக்கு அருகில் இருக்கிறார் என்று இரு நிலப்பகுதிகளையும் அளந்து பாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அதை அளந்தபோது அவர் செல்ல விரும்பிய நல்லோரின் ஊருக்கு அருகில் இருப்பதை கண்டார்கள். எனவே அந்த ரஹமத்துடைய வானவர்கள் அவரது உயிரை கைப்பற்றி கொண்டார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் இன்னும் கூடுதலாக வரக்கூடிய செய்தி, அவருக்கு மரணம் நெருங்கிய போது அவர் தனது மார்பால் தவழ்ந்து அந்த கருணையின் நிலத்தை நோக்கி நகர்ந்தார் என்றும் அந்த செய்தியில வருகிறது. அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியில இது முஸ்லிமுடைய ரிவாயத். இப்போது நான் உங்களுக்கு சொன்னது முஸ்லிமுடைய ரிவாயத். இதில் புகாரியுடைய ரிவாயத்தை நாம் பார்க்கின்ற போது அதில் வரக்கூடிய கூடுதலான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதில் அல்லாஹ் உத்தரவிடுகிறான். என்ன செய்கிறான்? அல்லாஹ் அந்த பூமியை நோக்கி, அந்த ஊரை நோக்கி அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கிறான். எப்படி உத்தரவு பிறப்பிக்கிறான் என்று சொன்னால், நீ நெருங்கி வா. அவர் செல்லவிருந்த அந்த ஊருக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், நெருங்கி வா. அதே போன்று அவர் எந்த ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தாரோ அதற்கு நீ தூரப்போ என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். பிறகு அந்த தூரத்தை கணக்கெடுங்கள் என்று வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் என்றும் வருகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த செய்தியை நாம் பார்க்கின்ற போது, எனவே இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத்தாக, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பேரருளாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியிலே நமக்கு நிறைய படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள். திர்மிதியில வரக்கூடிய செய்தி 2147வது எண்ணிலே வருகிறது.
இதா கதல்லாஹு லிஅப்தின் அன் யமூத பிஅர்தின் ஜஅல லஹு இலைஹா ஹாஜதன். அல்லாஹ் ஒரு அடியானுடைய உயிரை எந்த இடத்திலே கைப்பற்ற விரும்புகிறானோ, அல்லாஹ் முடிவு செய்து விடுகிறானோ, அவ்வாறு அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் அந்த ஊருக்கு செல்ல வேண்டிய தேவை அல்லாஹ் அந்த அடியானுக்கு ஏற்படுத்துகிறான். எங்கு அவர் மரணிக்க வேண்டுமோ அந்த இடத்துக்கு அவர் செல்ல வேண்டிய ஒரு தேவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப இந்த மனிதரை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் இந்த வரலாற்றை இங்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது ஒருவன் எவ்வளவுதான் பாவங்கள் செய்துவிட்டாலும் அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்தில் அவன் நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே எப்படி அழைக்கிறான்? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட எனது அடியார்களே, அல்லாஹுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த இடத்தில் நாம் பார்க்கின்றோம், இந்த மனிதன் எதற்காக நான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீள வேண்டும் என்பதற்கான அந்த ஆர்வமும் அந்த தேடலும் அவனிடம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்காகத்தான் அந்த மனிதர் என்ன செய்கிறார்? அதாவது அறிவுடையவர்களை தேடிச் செல்கிறார். எனவே ஒரு வணக்கசாலி ஒரு துறவியிடம் சென்றபோது அவரிடம் என்ன இருக்கவில்லை? மார்க்க அறிவு இருக்கவில்லை, மார்க்க ஞானம் இருக்கவில்லை. அவர் என்ன செய்கிறார்? அறியாமையின் காரணமாக அவர் வழங்கிய தீர்ப்பு என்பது அவரும் கொல்லப்படுகின்ற நிலைக்கு ஆளாகிவிட்டதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா நமக்கு குர்ஆனில் என்ன சொல்கிறான்? நீங்கள் அறிவுடையவர்களிடம் உங்களுக்கு தெரியாதவற்றை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். சூரத்து நஹலுடைய 43ஆம் வசனம். எனவே நாம் யாரிடம் மார்க்க தீர்ப்பை எடுக்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். மார்க்க தீர்ப்பை நாம் யாரிடமிருந்து எடுப்பது? இன்று நீங்க எடுத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இவைகளிலிருந்தெல்லாம் மார்க்க தீர்ப்புகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கின்றோம். எனவே மார்க்க அறிவு இல்லாவிடமிருந்து நாம் மார்க்க தீர்ப்புகளை எடுக்க ஆரம்பிப்போமாக இருந்தால் நாம் வழிகட்டு விடுவோம். அதே போன்று மார்க்க அறிவு ஒருவரிடம் இல்லை என்றால் அவர் மார்க்க தீர்ப்பு வழங்கவும் கூடாது. அவர் என்ன செய்ய வேண்டும்? இந்த அறிஞரிடம் போய் கேளுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மார்க்கத்தை தெரியாமல் மார்க்க தீர்ப்பு வழங்க முற்படக்கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போன்று நறுமையான சகோதரர்களே, அப்ப எனவே அந்த மார்க்க அறிஞருடைய வழிகாட்டல் என்ன? உனக்கு நிச்சயமாக மன்னிப்பு இருக்கிறது, ஆனால் நீ என்ன செய்யக்கூடாது? இந்த ஊரிலே வாழக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் என் அருமையான சகோதரர்களே, ஒருவர் தௌபா செய்து மீண்டு விட்டால் மறுபடியும் பழைய பாவங்களை எண்ணி பார்க்கவும் கூடாது. அந்த பழைய பாவங்கள், அவன் செய்த பாவங்களுடைய அந்த சூழலுக்கு செல்லவும் கூடாது.
அப்படியான அந்த பாவங்களை எப்படியான பாவிகளோடு, அந்த பாவிகளாக இருக்கக்கூடிய நண்பர்களோடு செய்தானோ அவர்களோடு மறுபடியும் அவன் தொடர்பை ஏற்படுத்தி விட்டால் அந்த பாவங்களுக்கே சென்று விடுவான். அப்ப எனவே இது மிக முக்கியமான ஒரு பகுதி. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, தாங்கள் செய்த பாவங்களை மறுபடியும் ஏதோ இன்பத்தோடு மீட்டி பார்க்கிறார்கள். இது மோசமான ஒரு நிலை. அவன் செய்த பாவங்களுக்காக அவன் கண்ணீர் வடிக்க வேண்டும், அழ வேண்டும். அதை அவன் மீட்டி பார்க்க கூடாது. அந்த சூழலுக்கு அவன் மறுபடியும் செல்லக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எனவே நறுமையான சகோதரர், இன்று கவலை என்னவென்றால் சிலர் என்ன செய்யறாங்க, தொழிலுக்காக என்று வரும்போது அவர் இருக்கக்கூடிய நல்ல சூழலில் இருந்து பாவமான சூழலுக்கு, பாவமான அந்த மோசமான சூழல் உள்ள இடங்களுக்கு செல்கிறார்கள். அதனால் அங்கு சென்று அவர்கள் வெறுமனே உலகியல் நோக்கங்களுக்காக சென்று பாவிகளாகி விடுகின்ற மோசமான நிலைகளை எல்லாம் பார்க்கின்றோம். எனவே இதிலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை காத்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, மார்க்க கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதையும் நாம் இதிலே பார்க்கின்றோம். அதே போன்று உண்மையான அந்த தேடல் என்பது நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவான் என்பதை பார்க்கிறோம். ஒருவரிடம் உண்மையான தேடல் இருக்கிறது, உண்மையாக நான் தௌபா செய்து மீள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, அப்படியான அந்த அடியானுக்கு அல்லாஹ் என்ன செய்தான், அருள் செய்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தான் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒருவன் எவ்வளவுதான் பாவங்களை செய்துவிட்டாலும் நாம் உனக்கு மன்னிப்பில்லை என்று தீர்ப்பளித்து விடக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே அந்த தௌபாவை பொறுத்தவரையில் அவன் அந்த தௌபாவில் உண்மையாளனாக இருக்க வேண்டுமென்றால் அவன் அந்த பாவமான சூழலிலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும். அந்த சூழலுக்கு அவன் மறுபடியும் மீளக்கூடாது. என்று அது மறுபடியும் அவனை அந்த பாவத்திலே என்ன செய்துவிடும், தள்ளிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு மனிதன் அவன் எந்த நன்மையும் செய்யாவிட்டாலும் அல்லாஹ் நாடினால் அவனை பொருந்திக் கொள்வான். அல்லாஹ் அவனை என்ன செய்வான், பொருந்திக் கொள்வான். அவன் ஏகத்துவத்தில் இருக்கிறான், ஷிர்க் செய்யாமல் இருக்கிறான். ஹதீஸிலே பார்க்கிறோம், நீ ஷிர்க் செய்யாமல் இந்த பூமியுடைய அளவுக்கு பாவங்களோடு தான் என்னை சந்தித்தாலும் நான் உன்னை மன்னிப்பேன் என்பதுதான் ஹதீஸிலே வரக்கூடிய வாசகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களை, படைத்த ரப்போடு யார் உண்மையாளனாக நடந்து கொள்கிறானோ நிச்சயமாக அல்லாஹ் அவனோடு நல்ல முறையில் நடந்து கொள்வான் என்பதற்கு இந்த செய்தி சான்றாக இருக்கிறது. அதே போன்று அதாவது இன்னும் சில ரிவாயத்துக்களில் ஒரு சான் தான் என்ன செய்து நெருக்கமாக இருந்த என்பதையும் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல் ஜன்னத்து அக்ரபு இலா அஹதிக்கும் மின் ஷிராக்கி நஅலி, அதாவது அவனுடைய செருப்பு வாரை விட சுவர்க்கம் அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. நரகமும் அப்படித்தான் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினைகளை தரக்கூடிய செய்திகள். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளிலும் தௌஃபீக்கிலும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு ஹைரை நாடிவிட்டால் அல்லாஹ் அவனை பயன்படுத்துவான். போல் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், எப்படி யா ரசூலல்லாஹ் என்றால், அவன் மரணிப்பதற்கு முன்னர் அவனுக்கு நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் அருள் பாலிக்கிறான். எனவே அவன் இங்கு செய்த அமல் வந்து தௌபா. என்ன அமல்? தௌபா என்ற அமல். தௌபா என்பது சாதாரண ஒரு அமல் கிடையாது. படைத்த ரப்பை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் தீய முடிவுகளை விட்டு பாதுகாப்பு தேடுவதோடு நல்ல முடிவுகளை நாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹுடைய அருளில் எப்போதும் நம்பிக்கை இழக்காதவர்களாக நாம் வாழ வேண்டும். அதே போன்று மார்க்க விளக்கத்தோடு நாம் வாழ வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த நபிமொழி நமக்கு பல முன்மாதிரிகளை வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே அதிலிருந்து படிப்பினை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.